Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து லாஸ்ட் வீக்கில் எடுத்ததுங்க. கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதனால கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். அந்த அன்னைக்கு காலையில் வந்து லைட்டாக வந்து மழை தூறிட்டே இருந்துச்சுங்க. பெருசாகவும் மழை பெய்யல, லைட்டாக தூறிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஜில்லுன்னு ஒரு கிளைமேட் அப்படின்ட்டாரு. அவர் அனுப்பி வச்சுட்டு நானும் உள்ளே வந்து ஒரு சூடாக வந்து ஒரு டம்ளர் டீயை போட்டு உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த அன்னைக்கு வந்து மொதல் நாள் வந்து மீன் குழம்பு இருந்துச்சுங்க. மணி வந்து லஞ்சு எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொன்னார். மீன் குழம்பு இருக்குது அப்படின்னு சொன்னனால சரி அதை மட்டும் எனக்கு போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து ஒன்ஸ் நைட் தூங்கிலே நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன். காலையிலே எந்திரிச்சு ஒன்ஸ் நல்லா சூடு பண்ணிவிட்டு அவருக்கு வந்து டிஃபன் பாக்ஸுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டேன். ரெண்டு இதில் வந்து ஒயிட் ரைஸ், அது கூட வந்து கொஞ்சமாக மீனை வச்சு மீன் குழம்பு வந்து ஊற்றி கொடுத்துருந்தேன். ரித்வீனுக்கு மட்டும் அந்த அன்னைக்கு ஸ்கூலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லெமன் ரைஸே போட்டு கொடுத்துட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மீன் குழம்பு வந்து சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து காலையிலுக்கு சப்பாத்தியும் வந்து போட்டாச்சு. மீன் குழம்புக்கு சப்பாத்தி வந்து செம்ம காம்பினேஷனாக இருந்துச்சுங்க. ஏன்னா இத்தனை நாள் வந்து பெருசாக ட்ரை பண்ணாமல் இருந்தேன். பட் வந்து இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
குட்டி புள்ள போ, குட்டி புள்ள.
நேற்று யூனிஃபார்மில் வந்துட்டு இன்னைக்கு பாரு அன்யூனிஃபார்மில் போகுது. உங்கள் தொப்பி தூக்கி இப்போ தான் குழம்புல போட்டா தொப்பி காணாண்டு போறா பாரு. அப்பா தொப்பி காணாம், தொப்பியை காணாம்.
சரி போய்ட்றேன்.
தம்பியை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மகிழினியை கொண்டு போய் வந்து பால்வாடியில் விட்டோம். பவித்ரா வந்து அங்கே பார்த்துக்குவா. கிருஷ்வாவும் போகிறனால ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து அப்படியே பார்த்துக்குவா. நான் பாப்பாவை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு காலையிலுக்கு வந்து கொஞ்சம் சாதம் இருந்துச்சுங்க. அது கூட மீன் குழம்பு வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை எடுத்துட்டேன். பாப்பாவையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் மிஷினில் போட வேண்டிய வேலைலாம் இருந்துச்சுங்க. அந்த அன்னைக்கு பெருசாகவும் vlog எதுவும் எடுக்கவே முடியல. நிறைய வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சு எடுக்கிறக்குள்ளே ரித்வீனுக்கு வந்து ஸ்கூல் முடிஞ்ச தம்பியும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான்.
அவ ABCD எழுதி வச்சுட்டு வந்திருக்க.
தங்கம் தங்கம், இதான் என் செல்ல பாப்பா. தங்கக்குட்டியே, தங்கக்குட்டி, இன்னைக்கு பால்வாடி போச்சா? ஆண்டி என்ன சொன்னாங்க? தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா? என்னம்மா ரித்வின் ஸ்கூல் வேனை ஏறிட்டாவே மகிழினி ஒரு மாதிரி அப்செட் ஆகி ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணா ஸ்கூலுக்கு போயிட்டான், அண்ணா வேனு அண்ணா வேனுன்னு அழுவா, ரோட்லேயே அழுவா. நிறைய பேர் வந்து நீ அடுத்த வருஷம் போவியாம்மா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பாப்பாவை டெய்லியுமே வேன் ஏற்றி விட்டு வரையிலெல்லாம் ஒரு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாப்பா வந்து திரும்பி தம்பி ஸ்கூல்லேருந்து வர வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் கொண்டு போய் பால்வாடியில் விடுறதுங்க. அவன் வந்ததுக்கப்புறம் வந்து விட்டே நகர மாட்டான். ரித்வின் கூட கொஞ்சம் நேரம் கோப்பிட்டு அடிச்சிருவான். பட் வந்து பாப்பா விட்டு கொடுக்காம வந்து அவன் கூடயே ஒட்டிக்கிட்டு விளையாண்டுட்டு இருப்பா. திடீர்னு வந்து தக்காளி சாதம் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் நைட்டு தூங்கிலே சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் வந்து காலையில் எந்திரிச்சு தம்பிக்கு மட்டும் வந்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து சமைச்சு வச்சிட்டேன் தக்காளி சாதமே. பாப்பாவும் தூங்கி எந்திரிச்சிட்டோன்னா அம்மா அம்மான்னு நச்சிக்கிட்டு இருக்கா. இன்றைக்கி வந்து அத்தை, மாமா, மணி, பாப்பா மட்டும் வந்து வெளியே கிளம்புறாங்க. அத்தை வந்து நிலக்கோட்டைக்கு போகணும் அப்படின்னு சொன்னனால வந்து இவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. அம்மா வரவா பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டு இருக்கா.
கிருகிருன்னு வருது, கிருகிருன்னு வருது, கிருகிருன்னு வருது. சைக்கிளை உடச்சிட்டீல, இங்க வா. அங்க கருப்பனா இருக்கான். இங்க வந்து இல்லி பண்ணி சுத்துபா. சுத்து சுத்தே. வண்டி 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 வந்துருச்சு. டீயை கீயை குடிச்சிட்டு வந்தியோ?
மாமாவுக்கு நிலக்கோட்டையில் ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அத்தை வந்து அங்கே ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால மணியும் சேர்ந்து இன்றைக்கி வந்து போக போகிறாரு. பாப்பாவும் சேர்த்து தான் தூக்கிட்டு போகிறாங்க.
சரி ரைட்டு, பார்த்து போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம். எப்படியும் ஈவினிங் ஆகும் நான் வரேன்.
சந்தோஷமா கொஞ்சம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு. பாப்பாவுக்கு வாட்டர் பாட்டிலு களி கிட்டி வச்சிருக்கேன், ஒரு ட்ரெஸ்ஸு பேருக்கு வச்சிருக்கேன். இந்த பொறிச்சுக்க. இன்னைக்கு அந்த பிள்ளை உன்னோட பொறுப்பு. இன்னைக்கு ஒரு நாள் எந்திரிச்சு ஜாலியாக வந்து நானும் அங்கிட்டு சுத்திட்டு வரேன்.
உங்களுக்கு சந்தோஷமா?
என்ன? ஆமா.
தூங்கி அந்த பிள்ளை தூங்கிடும் காரில் ஏறினோடனே.
பாய் பாப்பா, பாய் பாப்பா, பாய். பாத்து எங்க போறேன்?
நிலக்கோட்டை நிலக்கோட்டை.
பாய் பாய்.
அம்மா பாய் சொல்லு.
ஆ சரி, பாய் பாய். போய் தூங்கிரு. நிறைய பேர்.
பாப்பாவை அனுப்பி விட்டுட்டு நானும் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேங்க. பட் வந்து எனக்கு தூக்கமே வைக்குள்ளேயும் கால்குள்ளேயும் அம்மா அம்மான்னு சொல்லி விளாந்திட்டு இருந்ததே ஞாபகம் வர மாதிரி இருந்துச்சு. சரி போர் அடிக்குதே என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து எனக்கு அப்படியே மாவு இல்லை, அதனால் வந்து அரிசி ஊற வச்சுட்டு வந்து ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டிகிட்டு இருக்கேன். அவங்க வர்றதுக்கும் வந்து கண்டிப்பாக 4 o'clock மேலே ஆயிரும். தம்பியும் 3:30க்கு தான் வருவான்.
ஜேசிபியா? அது எங்க இருக்கு ஜேசிபி? ஐயோ மண்டை முட்டிக்கிச்சு, ஐயோ மண்டை முட்டிக்கிச்சுமா.
ஐயோ,
எதுல போய் முடிச்ச?
இதில் முடிஞ்சிச்சு.
எங்க பாப்பா எங்க போறீங்க?
ஏய் இல்ல.
போறாரு பாரு. இதெல்லாம் எடுக்க கூடாது. வச்சிரு வச்சிரு வச்சிரு.
ஊசி போட்டுருவாங்க வாயில. அந்த மாமா வந்தார்ல ஊசி போட, வாயில எப்படி போடுவாங்க? முழுங்கிரு முழுங்கிரு முழுங்கிரு, சீக்கிரம் சீக்கிரம் முழுங்கு.
முழுங்கு டக்குன்னு. என்ன சாப்பிட்ற? களியா?
ம்
களி பிடிக்குமா உனக்கு?
ம் பிடிக்கும்.
அம்மா அம்மா எங்க?
அம்மாக்கு இந்த களி.
சரி, அம்மா எங்க?
அம்மா வீட்டில்.
வீட்லையா?
நீ அதான் நீ இந்த கோயில் வரத்துல பிறந்த.
ம்
அப்போ இதெல்லாம் கட்டலை, வெறும் சாமி மட்டும் இருக்கும், இந்த மரம் மட்டும் இருக்கும்.
ம் இந்த மரம்
இந்த மரம் டெய்லி வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வந்து விளக்கு போடுவேன்.
ம்
விளக்கு போட்டு அந்த வரத்துல தான் நீ பிறந்த.
ம்
டெய்லி செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையே ராகு காலத்தில் தான் போடணும். போட்டு போய் அப்படியே கீழே சாணியை போட்டு மொழுகி அதில் ஒரு உருண்டை சோறு வச்சு பிறங்கையை கட்டி அப்படி சாப்பிட்டு நான்
ம் ம் ம்
நம்ம மணி வந்து நிலக்கோட்டையில் இருக்க அந்த துர்க்கையம்மன் கோயில் வரத்தில் பிறந்த ஆளுங்க. அதனால் அத்தை எப்பயுமே சென்டிமெண்ட்டாக எப்பயாச்சும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அந்த கோயிலுக்கு கூட போயிட்டு வரணும்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அத்தை, மாமா, பாப்பா, மணி எல்லாத்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மாமா வந்து நிலக்கோட்டையில் டியூட்டி பார்த்துட்ருக்கையில் வந்து இந்த கோயிலை தெரிஞ்சு இங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு இப்படிலாம் சாமி கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அவங்களோட நம்பிக்கை இங்கே வந்து தான் மணி வந்து பிறந்தா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து எப்பயுமே வந்து அத்தை மேக்ஸிமம் இங்கே வந்தாங்கன்னா இந்த கோயிலுக்கு வராமல் போகிறதில்ல.
டெய்லி இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா இங்கே வந்து கும்பிட்டு கும்பிட்டு இந்த குங்குமத்தையும் இந்த மஞ்சளையும் எடுத்து நெத்தி பொறுக்க அப்பிக்கிட்டு ஒரு பேப்பரில் போட்டுட்டு, அம்மா நமக்கு தம்பி பிறக்கணுமா தம்பி பிறக்கணும் டெய்லி வந்து கும்பிட்டு போவோம்.
ம் ம் ம்
அத்தை நின்று அதை ஃபீலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பாப்பாவும் அதை கதை கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஏன் இப்படி தூங்குது?
ஆமாம்,
சாமியார் மாதிரி தூங்குறா.
தூக்கமா எந்திரி போய் அம்மா பாரு. அம்மாவே பார்க்கல. நம்ம எங்க போயிருந்தோம்? எப்படி திரும்பி இங்கே வந்தோம்? தூங்கிட்டியா? ஆ சரி.
போயிட்டு அந்த டயர்டில் வந்து பாப்பா நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. ரித்வின் வந்து விளையாண்டுட்டே இருந்தான். அப்புறம் அவனும் நல்லா அப்படியே படுத்து தூங்கிட்டான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு. மணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளியே கிளம்புனாரு. எனக்கு தேங்காய் வேணும் அப்படின்னு சொன்னனால வந்து உரிச்சு கொடுத்துட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னாலும் உரிச்சிட்ருக்காரு. தேங்காய் நான் உரிப்பேன், பட் வந்து எனக்கு லைட்டாக வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரியே இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் பயம் அதிகம் எனக்கு, எங்கிட்டாச்சும் வயிற்றுல இது குத்திருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே வந்து இப்போ உரிக்கிறது இல்லை. மணி வீட்டில் இருக்கையில் உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறது.
அடுத்து போடுவேன்.
சும்மா இருக்க காலை கழட்டி விட்டா ஜல்லிக்கட்டு காலை அடங்காது. ஏய், ஐயோ, காலை அடக்கி வச்சிருக்கனே.
இந்த மாதிரி தாங்க நம்ம மகியமாக வந்து அமைதியாகவே இருக்கிறதுல அவன் சும்மா விளையாண்டுட்டு இருந்தாலும் போய் அவனை நோண்டி விட்டு ஒரு அடி அடிச்சு போட்டு வந்துடுவா. அப்புறம் அவன் சும்மாவே இருக்க மாட்டான். அப்புறம் அவன் அடிக்கிற கொடி வந்துடுறது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி டாம் அண்ட் ஜெர்ரி ஃபைட்ஸ் எல்லாம் நடக்குமா என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.